اللہ کی مطلقات کی السلام و السلام پہلاں سہید نام و حمد وعلاں آدھے کے اسکامی کی اجمائی اما پر فقد کال اللہ ربانا فیل قرآنی نمیم والقرآنی نمجھے بہلا حضور بللہ کی من الشیطان بجھے بسم اللہ رحمان رحمی منت پری

என்பது உணவை மட்டுமல்ல தொழிலும் இருக்கிறதே ஏன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையிலும்

அவன் நினைச்சது கல்யாண கல்யாண் ஆனா அதுல இருந்தே அதுல இருந்தே முக்த காரம் கட்ட தருகிறேன் என்று பார்த்தால் ஒரு மனிதன்

ஒரு <muchan> <muchan> <muchan>

இந்த இதை பற்றி அவசியம் வெளிநாட்டிலிருந்து சம்பாதிச்சு மனைவிக்கு பணத்தை அந்த பணத்தை மனைவி ஏற்றுக்கொண்டே சரியாக முறையில் பயன்படுத்தாமல்

அவர்கள் <suss Ryan> ஒரு பொருளே குறைவாக முதலில் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால் அந்த பாதுகாப்பாத்துவ <laughs> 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 வை கோபாலசாமி அவருடைய எழுச்சியை கேட்பதற்காக பஸ் பயணப்பட்டு போய் கேட்பது அந்த அளவுக்கு எழுச்சியோடு நாட்டின் தூக்கி எடுத்துக்கின்ற அளவுக்கு வார்த்தைகளை தொடர்ச்சி பக்கம் பேசுவார் அந்த மாதிரி தந்தை பேசியிருக்காரு கருத்துயம் என்று உடை இருப்பிடும்பம் கல்யாணம்ன்னதாங்க வாழ வேண்டிய காலகட்டத்தில் உடைக்க வேண்டிய காலகட்டத்துல படிக்க வேண்டிய காலகட்டத்துல செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தால் அதுதான் பெரிய வீடு அந்த காலத்தை திரும்ப எந்த சூழலையும் காலங்களை மே கடைசி காலத்திலே கை சேதத்தை திரு கட்டீர் படிப்பதை திருவிழர்களுக்கு மாற்றம் அற்புதமான செய்தி வாழ்த்துக்கள் அடுத்ததாக